எவ்வளவு பெரிய அலமா, கிட்ட வருது கிட்ட வருது, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சுமா.
கடலா அந்த பீயும் வேடிக்கை பார்த்தானுங்க, பாலைவனம் ஆயிட்டாலும் வேடிக்கை பார்க்கறானுங்க. வேற வேலையே இல்லை இவனுங்களுக்கு.
அண்ணே தண்ணி எவ்வளோ?
லிட்டர் ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்.
காலைல ஆயிரத்தி இரநூறுவா தானே இருந்தது.
அது காலையில் சார். இப்போ நிலவரப்படி முந்நூறுரூவா விலை ஏறிடுச்சு.
வேற ஏதாவது?
அப்போ இதை வாங்கிங்க, எனர்ஜி வாட்டரு. ஒரு நாள் பூரா தாகமே எடுக்காது. ஐநூறுரூபா தான் சார்.
ஓ,
உங்கள் ஐடி கார்டு சார். நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி வாங்கிட்டீங்க.
ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் குடிக்கலாமே.
இல்லை சார், இன்னையிலேருந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி ஒரு ஆளுக்கு ஒரு லிட்டர் தான் தண்ணி.
ரொம்ப தாகமாக இருக்கு பாஸ்.
சாரி சார், கொடுத்தா என் லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும். உங்கள் card sir.
Sorry sir.